om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த murugan உனக்கு கொடுக்க போற வாக்கு நிச்சயமாக நாளைக்கு பலிக்க தான் போகுது. உன்னை சுற்றி இத்தனை நாளாக உனக்கு கஷ்டத்தையும் கவலையையும் கொடுத்த விஷயங்கள் எல்லாமே நாளைக்கு உனக்கு சாதகமா சந்தோஷத்தை தரும் விதத்துல மாறப்போகுது. ஆமேன் செல்வமே, நீ நீண்ட நாளாக மனசுல நினைச்ச காரியத்தை தான் இப்போது உனக்கு வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க போறேன். தேவையில்லாமையும் தகுதி இல்லாதவர்களிடமும் போய் நீ யாருங்கிறத நிரூபிக்காம அவங்க கிட்ட பேசுறாம இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா உன்னை சுற்றி இருக்கிற முட்டாள்களையெல்லாம் திருத்துவதற்கு உன்னால முடியாது. நான் தான் அறிவாளின்ற திமிரோட ஆணவத்தோடு தன்னை பற்றின தப்பான அபிப்பிராயத்தோடு தான் தான் பெருசுன்னு நினச்சிக்கிட்டு இருக்க யாருமே உன் வார்த்தையையும் பேச்சையும் கேட்டு திருந்த போகிறதில்ல. அதனால் யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், நான் சரியாக இருந்துட்டு போகிறேன்னு நீ எப்பொழுதும் நீயாக அறிவாளித்தனத்தோட புத்திசாலித்தனத்தோட எல்லா செயல்களையும் சரியாக செஞ்சுட்டு போ. ஒரு முறை முயற்சி செஞ்சுட்டு நம்மால் முடியலையேன்னு உன் குறிக்கோளை அடையும் எண்ணத்தை மாற்றிக்க வேணாம். எப்போதும் உன் கவனம் சிதறாம நீ நினச்ச காரியத்தை அடைவதிலேயே குறியாக இருக்கும்படி பார்த்துக்கோ. வெற்றிக்கான சிறந்த வழி எதுன்னு கேட்டீனா உனக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு அதை விட்டு விலகாமல் இருப்பதுதான். உனக்கான சில வெற்றி கதவுகளை ஒரு முறை தட்டினா திறக்காது என் செல்வமே. பல முறை தட்டும்போதுதான் சில கதவுகள் திறக்கும். அது உன்னால மட்டும்தான் முடியும்னு நம்பிக்கை வையே. நிச்சயமா உனக்கான நாள் விடிய போகுது. நாளைய நாள் உனக்கான நல்ல நாளாக, நீ நினைச்சது நடக்க போற நாளாக இருக்க போகுது. நீயும் தளராத தைரியத்தான இதயத்தோட நல்லதே நடக்குன்ற நம்பிக்கையோட இரு. உன்னால முடியாததுன்னு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. நீ கேட்டது அனைத்தையுமே உனக்காக உன் அப்பன் murugan கொடுக்க போறேன். என் உதவியையும் என்னுடைய அருளையும் என் ஆசீர்வாதத்தையும் அள்ளி தருவதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு நீ எப்படிப்பட்ட நாளாக இருக்கணும்னு ஆசைப்பட்டியோ, என்ன விஷயம் நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ, அது எல்லாத்தையுமே உன் விருப்பப்படி நடத்தி தரப்போறேன். நீ எந்த அளவுக்கு என் மேலே பக்தியை உணர்கிறாயோ அதுக்கேற்றார் போல நல்ல நல்ல சந்தோஷமான விஷயங்களையும் அனுபவங்களையும் நான் உனக்கு கொடுக்க போறேன். என் மேலே நம்பிக்கை வச்சு உன் முயற்சியை நீ செஞ்சினா போதும். பொறுமையோட காத்திருக்கும் போது நிச்சயமாக எல்லா விதத்திலும் உனக்கு வெற்றி கிடைச்சிடும் என் செல்வமே.
கடந்த காலத்துல இருந்து நீ நடந்த விஷயங்களிலிருந்து பாடத்தை கத்துக்கிட்டதானே? கடந்த காலத்திலேயே நீ இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காத. இன்னைக்கு என்ன நடக்குது, இன்னைக்கு உன்னை சுற்றி இருக்கவங்க என்ன செய்கிறாங்கன்னு இன்றைய பொழுதை வைத்து உன் வாழ்க்கையில நாளைக்கு பொழுதையும் நீ தீர்மானிக்க வேண்டாம். ஏன்னா நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு உனக்கு தெரியாது. காலமும் நேரமும் மாறிக்கிட்டே இருக்க இந்த பூமியில என்ன நடந்தாலும் அதை ஏத்துக்கவும் எதிர்கொள்ளவும் தயாராக இரு. நீ எதை பார்த்து பார்த்து பயந்தாலும் பணிந்தாலும் காலம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். துணிஞ்சு நின்னா மட்டும்தான் காலம் உன் பின்னால ஓடி வரும். உன் பயணத்தை, உன் வாழ்க்கையை வேண்டும்னா காலம் முடிவு செய்யலாம். ஆனால் நீ போகிற வாழ்க்கை பாதையை தீர்மானிப்பது நீயாக இருக்கணும். இது இது இந்த விஷயத்தை நான் இப்படி தான் செய்வேன்னு நீ போகிற பாதையை நீ தீர்மானிக்கும் போது உன்னுடைய வாழ்க்கை பயணத்தின் முடிவுங்கிறது நிச்சயம் வெற்றிகரமாக இருக்கும் அல்லவா? மௌனம் சம்மதத்தின் அறிகுறிங்கிறது எல்லாருக்கும் பொருந்தும்னு தப்பு கணக்கு போற்ற வேணாம். சில பேர் நீ செய்கிறத புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருப்பாங்க. சில பேர் நீ செய்கிறத பிடிக்காம கூட அமைதியாக இருப்பாங்க. அதனால் எதிரில் இருக்கவங்க என்ன மனநிலையோடு இருக்காங்க, என்ன யோசிப்பாங்கன்னு அவங்க முகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு எப்போதுமே நீ வார்த்தைகளை கவனமாக பேசு. அழுகையும் அவமானமும் வெறுப்பும் தோல்வியும் வலியும் வேதனையும் பயமும் இதில் ஏதோ ஒன்றின் காரணமாக கூட சில பேர் உன் கண்ணெதிரில் அமைதியாக இருக்கலாம். நீ தான் உன் பக்கத்தில் இருக்கவங்க எப்படிப்பட்ட மனநிலையில் என்ன சூழ்நிலையில் இருக்காங்கன்றத புரிஞ்சு நடந்துக்கணும் என் செல்வமே. வாழ்க்கையில் அடுத்தவங்களுக்காக ஐயோ பாவம்னு பார்க்குறதும் விட்டு கொடுக்கறதும் இறங்கி போகிறதும் தப்பே இல்லை. ஆனால் அதே போல் அவங்களும் இருப்பாங்களா, உனக்காக விட்டு கொடுக்கவும் அனுசரிப்பவும் யோசிப்பாங்களான்னு அதை புரிஞ்சு நடந்துக்கோ. ஏன்னா உன்னை புரிஞ்சுக்காதவங்க கிட்ட போய் உன்னை பற்றின உன் தன்மையை குணத்தை தெரியாதவங்க கிட்ட போய் நீ விட்டு கொடுத்து அனுசரித்து போனீனா கடைசியில் நீ தான் கஷ்டப்பட்டு காயப்பட்டு துன்பங்களை அனுபவிக்க நேரும். எது நடந்தாலும் நீ நீயாக இரு, தைரியமாக இரு, தன்னம்பிக்கையோட இரு. எப்போவும் யார் மனசையும் காயப்படுத்திடக்கூடாதுங்கிறதுல நீ உறுதியாக இரு. நீ சொல்லக்கூடிய முருகா முருகான்ற இந்த பேர் தான் கலியுகத்தை ஆட்டி படைக்கும் தீய சக்திகளையெல்லாம் எரிக்கும் நாமமாக இருக்கு. இந்த முருகன் நான் தான் உன் மனசுலையும் உடம்புலையும் குடியேறி உனக்கு எந்த விதத்திலும் கெட்டது நெருங்காத அளவுக்கு பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். நம்பிக்கையோட என் முன்னால வந்து நீ நமஸ்கரிக்கும் போது, எனக்கு வணக்கம் சொல்லி என்னை கையெடுத்து கும்பிட்டு வணங்கும் போது உன் பாவங்கள் அனைத்தையுமே ஒவ்வொன்றாக நான் உன்னை விட்டு விலக்கிடுவேன். அப்புறம் என்ன, எந்த கெட்டதும் உன் வாழ்க்கையில் நடக்காம எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிரும். பல துக்கங்களையும் துயரங்களையும் தாங்கிக்கிட்டு இருக்க உனக்கு துணையாக நான் இருந்து எல்லாமே நல்லதாக நடக்கும்படி செய்ய போறேன்.
என் மேல திடமான பக்தியையும் நம்பிக்கையும் வச்சு விசுவாசத்தோட என்னை வணங்கக்கூடிய உன்னுடைய ஆசைகள் அனைத்தையுமே நீ எதிர்பார்த்தது போலவே நடத்தி தருவதற்காக தான் நான் வாக்கு சொல்ல வந்திருக்கேன் என் செல்வமே. நீ எதுக்காக ஆசைப்படுற, என்ன நடக்கணும்னு விரும்புறன்னு எல்லாத்தையும் தெரிந்ததால் தான் நாளைக்கு உன் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்க வந்திருக்கேன். வாழ்க்கையில் உனக்கு எவ்வளவு பெரிய சோதனைகளும் கஷ்டங்களும் வந்தாலும் சிறிதும் தயங்காம என்னை கூப்பிட்டினா உனக்காக நான் வந்து அங்கே நிற்பேன். எப்போதுமே நான் உனக்கு துணையாக இருந்து நீ கேட்டதையெல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேங்கிறத புரிஞ்சுக்கோ. என்னை சரணடைந்த என் அன்பு பிள்ளையான உன்னை ஒருபோதுமே நான் வெறுங்கையோட திரும்ப அனுப்ப மாட்டேன். அளவில்லாத பக்தியோடும் அப்பா அப்பா முருகா முருகான்னு என்னை ஓடி வந்து என்னை தேடி வந்து அன்பு மொழிகளை பாச மொழிகளை என்கிட்ட சொல்லக்கூடிய உன்னுடைய எல்லா விஷயங்களையும் நான் நல்லபடியாக நடத்தி தர்றேன். நம்பிக்கையோடு நீ காத்திருக்கும் போது நான் உனக்கு கடன்பட்டவனாக மாறி விடுகிறேன் அல்லவா? அதாவது நீ என் மேலே நம்பிக்கை வைக்கிற, பக்தி வைக்கிற, பாசம் வைக்கிற. அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் நான் உனக்கு திரும்ப கொடுக்கக்கூடிய கடனாளனாகத்தான் நிற்கிறேன். நிச்சயமா நீ கேட்டதையும் எதிர்பார்க்கிறதையும் ஆசைப்படுறதையும் உன் கைகளில் கொடுத்தே தீருவேன். என் திருவடிகளை சரணடைந்த உன்னை பெரும் பாக்கியசாலியாக அதிர்ஷ்டசாலியாக மாற்ற போறேன். நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். இந்த உலகத்துல நீ எங்க போனாலும் உனக்கு துணையாக அமைதியாக மௌனமாக நான் உன் பின்னாலேயே தான் வந்துகிட்டு இருப்பேன். நான் எப்போதுமே உனக்குள் குடியிருந்து கொண்டு உன் சுமைகள் அனைத்தையும் சுமப்பவனாக இருக்கேன். யார்கிட்ட பேசினாலும் அளவா பேசு, நிதானமாக என்ன பேசுகிறோன்னு யோசிச்சு கவனமாக பேசு. அதிகமாக பேசினா உன் பலவீனம் என்னங்கிறது மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடும் என் செல்வமே. அதே போல் இன்னொரு விஷயம், உன் பலம் என்னன்னு முதல்ல நீ தெரிஞ்சுக்கணும்னா யார்கிட்டையும் அதிகம் பேசாமல் உன்னை பற்றி உன் மனசுக்குள்ள நீ அலசி ஆராய்ச்சினா நீ யாரு, என்ன, உனக்கு என்ன தெரியும், என்ன தெரியாது, எதை பார்த்து பயப்படுவ, எந்த விஷயத்தில் தைரியமாக இருப்பன்னு உன்னை பற்றின எல்லா பலமும் உனக்கு புரிய வரும். எப்பவுமே உன்னை சுற்றி இருக்கிறவங்கள நல்லவங்களா வச்சுக்கன்னு நான் எதுக்காக சொல்கிறேன் தெரியுமா? கெட்டவங்களுடைய சகவாசமும் கெட்டவர்களின் நட்பும் பழக்கமும் உன் கூட இருந்ததுன்னா அது உன்னையும் சேர்த்து அழிச்சிடும். அதனால இன்னைக்கே அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட பேச்சுறதை நிறுத்திட்டு அவங்கள விட்டு விலகி போயிடு. கெட்டவர்களின் பழக்க வழக்கம் நிச்சயமாக உனக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். நீ ஏன் அறியாமலேயே அது உன்னை தடம்புரள செய்து உன் எல்லா சுகங்களையும் மகிழ்ச்சியையும் உன்கிட்ட இருந்து விரட்டி அடிச்சிடும். பரிபூரண பக்தியோட உன் மனசுல நீ என் நாமத்தை சொல்லிக்கிட்டே ஜெபிச்சுக்கிட்டு இருந்தீனா ஏழு கடலுக்கு அப்பால் இருந்தாலும் நான் உன்னை காப்பாத்திருவேன். இந்த முருகனின் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாது என் செல்வமே.
மலைகளின் குன்றுகளிலும் குடியிருக்கும் இந்த முருகப்பெருமான் உன் மனசுலையும் குடியிருக்கிறத நினச்சி சந்தோஷப்படுறேன். நிச்சயமா என் அன்பு செல்ல குழந்தையான உனக்கு நீ ஆசைப்பட்டதை கொடுத்தே தீருவேன். இந்த உலகத்துல முருகா முருகான்னு என் நாமத்தையும் புகழையும் சொல்லக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு முன்னும் பின்னும் பாதுகாப்பு கவசமாக நான் எப்பவுமே இருந்துக்கிட்டு இருப்பேன். உன்னை நோக்கி வரும் நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நல்லதை மட்டும் உன்கிட்ட அனுப்பிட்டு கெட்டதை உன்னை விட்டு திருப்பி அனுப்புவேன். நீ எப்போதும் இந்த உலக சங்கிலியில் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோ. உன் வாழ்க்கையில பல வருடங்களாக இருந்த இருளெல்லாம் இன்றோடு மறைஞ்சு போகட்டும். உன் வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் இல்லையே, எப்போ பார்த்தாலும் கஷ்டமுமே கவலையாவுமே இருக்கே நினச்சி பயப்பட வேணாம். எப்போவுமே உன் மனசுல எதிர்காலத்தை பற்றின பயம் ஓடிக்கிட்டே இருக்குன்னு எனக்கு தெரியும். முதல்ல அதை தூக்கி எறிஞ்சிடு. இத்தனை நாளா எத்தனையோ இரவுகள் நீ தூங்காம கவலைப்பட்டுக்கிட்டும் எதையாவது யோசிச்சுக்கிட்டுமே இருந்திருக்க. ஆனால் பொழுது விடியாமலா இருந்திருக்கு. அதே போலதான் இப்போதும் உனக்கான பொழுது விடிய போகுது. விடியாத இரவுன்னு எதுவும் இல்லைன்னு சொன்னது போல உனக்கான நல்ல பொழுது விடிஞ்சு நல்லதெல்லாம் நடக்க போகுது. நாளையிலிருந்து நீ எல்லா விஷயங்களையும் நம்பிக்கையோடு செய்யும்போது உன் கடமைகளும் முயற்சிகளும் சேர்ந்து அதற்கான பலனை மிக பெருசாக உன் கைகளில் கொடுக்கும். இந்த சமூகத்தில் உன்னுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பில்லாமல் யாராவது நிராகரிச்சாங்க, நீ சொல்கிறத மதிக்காமல் உன்னை ஒதுக்கி வச்சாங்கன்னா அதை பார்த்து மனம் உடையாதே என் செல்வமே. நம்பிக்கையோட உன் கடமையை நீ செஞ்சிட்டு பொறுமையாயிரு. உன் உழைப்பு ஒருபோதும் வீணா போகாது. நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கான வெற்றியை உன் அப்பன் murugan உனக்கு கொடுத்தே தீருவேன். மனித இனத்தில் இருக்கக்கூடிய பெரிய குறைபாடு என்னன்னா, தான் ஏதாவது தப்பு செஞ்சுட்டு சுலபமாக அடுத்தவன் மேலே பழியை தூக்கி போட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய எல்லா தவறுக்கும் பிறரை காரணமாக சொல்லி அதுக்கு ஒரு பொருத்தமான கதையையும் சொல்லிடுவாங்க. நீ எப்பவுமே தவறு உன் பக்கம் இருந்தாலும் மற்றவங்க பக்கம் இருந்தாலுமே கூட பிறரை குறை சொல்வதில் உன் நேரத்தை வீணடிக்க வேணாம். தப்பு நடந்தது நடந்து போயிடுச்சு, இப்போ குறை சொல்கிறதுனாலையும் பழிய போடுறதாலையும் எதுவும் மாறப்போவதில்லை தானே. அப்புறம் என்ன, அதை பற்றி பேசாமல் அதை பற்றி யோசிக்காமல் உன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகிறதுக்கு இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டீன்னா உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வருவதை உன்னாலே உணர முடியும். இந்த சமூகத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான் இருப்பாங்க.
நீ யாருக்காகவும் உன்னை மாற்றிக்க வேணாம். ஏன்னா நீ நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் என்ன செஞ்சாலும் எப்படி செஞ்சாலும் இந்த உலகம் உன்னை குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். அது உன் முன்னேற்றத்தை தடுத்து உன் சிந்தனைக்கு தடை போட்டு உனக்கான நல்லதை நடக்க விடாமல் செஞ்சிடும். உன்னை பார்த்து பொறாமப்படுறவங்க மட்டும்தான் இப்படி உன்னை பற்றி குறை சொல்லிக்கிட்டு குற்றம் சுமத்திக்கிட்டு பழி போட்டுக்கிட்டு உன் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடாதுன்னு வேலை செய்வாங்க. நீ காலம் தாழ்த்தாம யாரை பற்றியும் யோசிக்காம யாருடைய செயலுக்காகவும் கவலைப்படாம உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயேன். என் மேலே பரிபூரண நம்பிக்கையோடு இருக்கும் உனக்கு நடக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் கொடுக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் உன் விருப்பம் போலவே நான் செஞ்சு தர்றேன். இந்த உலகத்தில் இந்த முருகப்பெருமான் என்னால் நிறைவேற்ற முடியாத காரியம்னு எதுவுமே கிடையாது என் செல்வமே. நீ பொறுப்புத்தன்மையோட சகிப்புத்தன்மையோட இருந்தீனா எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி முடிச்சிடுவேன். சகிப்புத்தன்மை இல்லாட்டி வாழ்க்கை இருட்டாக போயிடும். கொஞ்சம் பொறுமையாக இருக்க பழகு. இந்த பிறவியில் இனி வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு இன்பமயமாக இருக்கும்படி அனைத்தையுமே உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.